எல்லாருமே சைக்கிள்ல கூலி வேலைக்கு போற மக்கள் தான் இங்க இருக்காங்க. அவர்களோட கண்ணீரை துடைப்பது முதல்வரோட கடமை.
சாமியா, எங்களுக்கு உரிமை வேணும், எங்களுக்கு பட்டா வேணும். நாங்க நாற்பது வருஷமா இருக்கிறோம். நாற்பது வருஷம்.
இந்த மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க. முதல்வர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? இந்த மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க நினைக்கிறீங்களா? எவ்வளவு மக்கள் வந்து ஏழை ஜனங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க.
மாற்றாதே, எங்கள் வீடை மாற்றாதே. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். போலி பட்டா வழங்கிய அதிகாரிகளை கைது செய், போலி பட்டா வழங்கிய அதிகாரிகளை கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
போலி பட்டா வழங்கிய அதிகாரிகளை கைது செய்,
போலி பட்டா வழங்கிய அதிகாரிகளை கைது செய்.
நிறுத்து, நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து.
வீடுகளை இடிப்பதை உடனே நிறுத்து,
வீடுகளை இடிப்பதை உடனே நிறுத்து.
உத்தரவாதம் செய், உத்தரவாதம் செய்,
உத்தரவாதம் செய், உத்தரவாதம் செய்.
வாழ் உரிமையை உத்தரவாதம் செய்,
வாழ் உரிமையை உத்தரவாதம் செய்.
மாற்றாதே, மாற்றாதே,
மாற்றாதே, மாற்றாதே.
எங்கள் வீடை மாற்றாதே,
எங்கள் வீடை மாற்றாதே,
மாற்றாதே, மாற்றாதே,
மாற்றாதே, மாற்றாதே.
எங்கள் வீடை மாற்றாதே,
எங்கள் வீடை மாற்றாதே.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
என்னை நோக்கி வரும்போது தான் அவங்க சண்டை போட முடியும். நானா போய் ஆள் தெரியாது சண்டை போட முடியாது.
இல்லைண்ணா, இப்போ அரசுக்கு செலுத்தினதுக்கு ரசீது இருக்குது உங்ககிட்ட.
அரசே வந்து சொல்றாலே அது கவர்மெண்ட் இடம் தான். அப்புறம் என்னத்த அரசு வரி போடணும்? நான் சொல்றது புரியுதா? ஏரி உள்வாயில் புறம்போக்குன்னு கொடுக்கறதே அரசு தான்.
அப்போ தனியாருக்கு எப்படி அதை
அதுதான் நான் கேள்வி கேட்கிறேன்.
அதுதான் நானும் கேட்டேன்.
அதனால இப்ப
ஏரி உள்வாயில் அப்ப அரசு அதிகாரிகளும்
அரசாங்க அதிகாரி தான் முழுக்க முழுக்க குற்றவாளி. எவனா ஒருத்தன் ஏமாந்துடுவான், ஏமாத்துறான்னு இவன் போய் பட்டா வாங்கி வச்சிருக்கான் அசோக்கு புள்ள. அவன் எப்படி பட்டா கொடுத்தாங்க? அப்ப அவனுக்கு பட்டா கொடுத்த தப்பு பண்றான்னு கேட்கிறான்.
அந்த தாசில்தார் வரலீங்க உள்ள, ஆர்டிஓ வரலீங்க உள்ள, அந்த கலெக்டர் வரலீங்க
இவ்வளவு பெரிய வீடு எல்லாம் வரத்தான் போறான், எல்லாம் வருவான், அதெல்லாம் வருவான். எல்லாருக்கும் செக் வைக்க தான் போறான். ஒரு மாற்று கருத்து கிடையாது.
எவ்வளவு காலமா இருக்கிறீங்க இந்த இடத்துல?
எல்லாம் நாற்பத்தி ரெண்டு வருஷமா இருக்கு.
அதை தான் கேட்குறேன். நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்க போனீங்க நீங்க? நீ ஒரு காம்பவுண்ட் வால் போட்டிருக்கணும். இது தனியாருக்கு சொந்தமான இடம், இதில் அத்துமீறி உள்ளே நுழைவர்கள் சட்டப்படி தண்டிக்க போர்டு வைக்கணும்ல, ஏன் வைக்கல? ஆ
சாமியா, எங்களுக்கு உரிமை வேணும், எங்களுக்கு பட்டா வேணும். நாங்க நாற்பது வருஷமா இருக்கிறோம். நாற்பது வருஷமா இருந்து எங்களுக்கு அடிப்படை வசதி கொடுத்தாங்க சார். நாங்க பிள்ளைய பத்தி பேர பேத்தி எடுத்து காலேஜ்ல படிக்க வச்சு எல்லாம் வாழ்க்கை நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். திடீர்னு போனா எங்கய்யா போறது? எல்லாருக்கும் வேலை இங்க
எல்லாரும் அப்படியே பின்னாடி வாங்க.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு செட்டில்மெண்ட்ல ஒரு செட்டில்மெண்ட்டை பேஸ் பண்ணி அந்த இடத்துல கொடுக்குறாங்க. அந்த செட்டில்மெண்ட்டை பேஸ் பண்ணி கொடுக்கும்போது மூணு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் ஒரு பேர்லையும், நாலு ஏக்கர் எழுபது சென்ட் ஒரு பேர்லையும், ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் ஒரு பேர்ல கொடுக்குறாங்க. ஆக அந்த ஒரு செட்டில்மெண்ட் தான் மொத்த டாக்குமெண்ட்டுன்னு பேஸ் பண்ணி அந்த வழக்கு போட்டவர் வரார். அப்படி வரும் பட்சத்துல அந்த ஒரே செட்டில்மெண்ட்ல இருக்கக்கூடிய இடமா இடமானது ஒன்பது ஏக்கர் தொண்ணூத்தி ஆறு சென்ட். இந்த ஒன்பது ஏக்கர் தொண்ணூத்தி ஆறு சென்ட் எங்க வருது, எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா ஃபீல்டே வந்து வீனஸ் நகர்ல தான் ஃபீல்டு ஆரம்பிக்குது. இவங்க வந்து இதை சர்வே பண்ணணும்னா நேராக அவங்க அங்கதான் போகணும். அவங்க அங்க போகாம இதுதான் எங்க இடம்னு சொல்லி இங்க வர்றது சட்டப்படி குற்றம். ரெண்டாவது, அவங்க கோர்ட்ல போட்டு ஆர்டர் வாங்கினேன்னு சொல்றது முப்பத்தி ரெண்டு பேர் பேர்ல வாங்கியிருக்காங்க. அந்த முப்பத்தி ரெண்டு பேருக்கும் இந்த நகருக்கு சம்பந்தமே இல்லை. சம்பந்தம் இல்லாத ரோட்ல போற மேல ஒரு வழக்கை போட்டு அதை எக்ஸ்பார்ட்டி ஆக்கி அந்த எக்ஸ்பார்ட்டியை பேஸ் பண்ணி இபி போய் இங்க எவிக்ஷன் பண்ண உள்ள வராங்க. ஆக்சுவலி இது வந்து என்ன பண்ணணும்னா, இந்த சம்பந்தப்பட்ட ஒன்பது ஏக்கர் தொண்ணூத்தி ஆறு சென்ட்லயும் சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்ன, ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட். இந்த ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் கோவிலுக்கு சொந்தமான நிலம்னு சொல்றாங்கல்ல, அந்த நிலத்தை இஸ்லாமியர்களுக்கு தாராத்து கொடுக்கறதுக்கு நாங்க இங்க உட்காந்துட்டு இருப்போம், கொடுத்துட்டு இருப்போமா? முதல்ல நீ அந்த கோவில் நிலத்தை எடுத்து ஹெச்ஆர்என்சி கொடு, அதுக்கப்புறமா இந்த சர்வே நம்பர் எங்க இருக்குன்னு நீ அளக்க ஆரம்பி. இந்த இடம் காலியா இருக்கு அப்படின்றனால உள்ள வரக்கூடாது. போலியா கொடுத்திருக்க பட்டா எல்லாமே போலியானதுதான். ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரே நாள்ல பிஎல்ஆர்ல நாற்பத்தெட்டு பட்டா ஒரே தேதியில ஒரே டேட்ல ஒரே வருஷத்துல வந்து இதை கொடுத்துருக்காங்க. இந்த பட்டாவை ரத்து சொல்லி ஆர்டிஓட்ட கொடுத்தாச்சு. ஆர்டிஓ உடைய அதிகாரம் என்ன தெரியுமா? ஒரு பட்டா தப்பா கொடுத்திருந்தா அந்த பட்டாவை ரத்து செய்யறதுக்கு அந்த ஆர்டிஓக்கு அதிகாரம் இருக்கு. அந்த பட்டா ரத்து செய்ய சொல்லி பல முறை மனு கொடுத்தாச்சு, பல வழக்கு நிலுவையில இருக்கு. இப்போ ஒரு வழக்கு நிலுவையில இருக்கும் போது அந்த வழக்கு எதுக்காக இருக்கு? தாசில்தாரு கலெக்டரை கண்டெம்ட் பண்ணி இந்த பட்டா ரத்து பொய்யாக கொடுத்த பட்டாவை ரத்து பண்ண சொல்லி ஒரு வழக்கு நிலுவையில இருக்கும் போது எப்படி எவிக்ஷன் ஆர்டர் வரும்? அப்ப இவங்க கோர்ட்டு உடைய ஆர்டரை இவங்க மீறலாம், கோர்ட் ஆர்டரை நாங்க மீறினா தப்பா? நீ வீட்டுல இருக்காத உன்னை அரெஸ்ட் பண்ணிருவேன், நைட்டே உன்னை தூக்கிடுவேன், எங்கெல்லாம் உன்னை நாடு கடத்துற மாதிரி நைட்டு வெளியே எங்கேயோ போய் தூங்கி எந்திரிச்சு ஓடியார மாதிரி இருக்கு. யாருக்காக இதை பண்றாங்க? எதுக்காக இதை செய்யறாங்க? அரசாங்கம் மக்களுக்காக, கோர்ட்டு மக்களுக்காக. இதுல இருக்கக்கூடிய விஷயங்களை அனைத்தும் நம்ம தெரியாம அவங்க வந்து என்ன செய்யறாங்க, இது விசாரணை நிலைமை என்ன கோர்ட் ஆர்டரை உபயோகப்படுத்தி தீர்வேன். கோர்ட் ஆர்டர் எதுக்கு வருது? யாருக்காக கோர்ட்டு? மக்களுக்காக தானே கோர்ட்டு. மக்கள் இன்னைக்கு இருநூத்தி ஐம்பது பேர் அந்த வழக்குல இருக்கிறான்னு சொன்னாலும் இருநூத்தி ஐம்பது பேர் வாடகைக்கு இருக்கான். அவன்லாம் அட்வான்ஸ் கொடுத்து உக்காந்துருக்கான். அவனை தூக்க இந்த கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்கா? இல்ல அதுக்கு நீ அதுக்கு வந்து ஆர்டர் வாங்கியிருக்கீங்களா? எப்படி நீங்க அவனை டிஸ்டர்ப் பண்ணுவீங்க?
உங்களுக்கு முதல்ல வந்து யார் யார் உங்ககிட்ட இருக்கிறா, இவங்க இருக்கிற வீடு எல்லா வீட்டுக்கும் நோட்டீஸ் கொடுத்தீங்களா? நோட்டீஸ் கொடுத்து டைம் கொடுத்தீங்களா? யாரோ ஒருத்தருக்காக ஒரு அரசாங்கம் இறங்கி இவ்வளவு மும்முரமா வேலை செஞ்சு ஐநூறு போலீஸ் ஆயிரம் போலீஸை இறக்கி இங்க மக்களை அச்சுறுத்தி பண்ணி அச்சுறுத்தல் பண்ணி அவங்கள பயமுறுத்தலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. முழுக்க முழுக்க ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கங்க, இதுல தெளிவா இருக்கிறது, கோவில் சொத்து ஒரு ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு இடத்த, அந்த ஏக்கர் இடத்து எங்க இருக்கு முதல்ல அதை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீ கோர்ட் ஆர்டர் உபயோகப்படுத்து. நாங்க கேட்கிறோம். அப்ப நீ உபயோகப்படுத்தும் போது அந்த இடம் இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அது ஃபேக்குன்னு கண்டுபிடிக்கிறல. அப்ப கண்டுபிடிக்கும் போது இந்த பாய்க்கு கொடுத்த பட்டா தவறானது என்பதை அதுவே கண்டு அதுவே நமக்கு ஒரு பெரிய ஆதாரமா இருக்கும். முதல்ல இந்த இது யாருடைய வேலை? ஒரு இடத்தை அளந்து வேலை செய்யக்கூடிய வேலை யாருடைய வேலை? Tahsildar, collector, deputy collector, surveyor, head surveyor, இந்த ஆறு பேருடைய வேலை தான் இந்த அரசாங்கத்துடைய சொத்தை காப்பாற்ற வேண்டிய வேலை. ஆனா என்ன செய்யறாங்க? அவங்க கிட்ட போய் கேட்டா அதெல்லாம் எங்க பத்து வருஷம் எங்க டைம் முடிஞ்சு போச்சு, பத்து வருஷம் செட்டில்மெண்ட் முன்னால பத்து வருஷத்துக்கு வரைக்கும் நாங்க பேச முடியும்னா பன்னெண்டு வருஷம் இருந்தவன் உழுத நிலம் உழுதவனுக்கு சொந்தம்னு சொல்லி சட்டம் இருக்கு. உள்ளே இருக்கக்கூடிய மக்கள் பன்னெண்டு வருஷம் ஒரு வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பட்டா கொடுக்க சொல்லி சட்டம் இருக்கு. ஏரி உள்வாயில் என்ற ஒரு இடத்தை ராய்த்து மனையாக மாற்றம் செய்து இந்த நகரில் வாழ்கின்ற மக்களுக்கு பட்டா கொடுக்க சொல்லி ஆணை இருக்கு, உத்தரவு இருக்கு, ஆர்டர் இருக்கு. அப்பெல்லாம் இந்த அரசு எங்க போச்சு? இந்த தாசில்தார் எங்க போனா? இந்த கலெக்டர் எங்க போனா? இன்னைக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி வரல. மக்கள் வந்து அங்க நின்னா உன் வீடை நான் இடிப்பேன். யார் வீடை இடிப்பேன்? உன் வீடை நான் இடிச்சா தீருவேன். அங்க இருந்து ஒரு போன் ஒருத்தருக்கு இங்க வருது. அந்த போன் வந்தோன்னே அந்த போனை கேட்டோன்னு ஒரு உயிர் போயிடுச்சா என் ஊர்ல? யாரையா கொடுப்பா? ஒரு உயிர் போயிடுச்சு. இன்னும் எத்தனை உயிர் போக போகுதுன்னு தெரியல. எல்லா அப்பா அம்மாவும் சொல்லிட்டாங்க, என் பிள்ளைங்க வாழ்ந்தா வாழ்ட்டோம், இனிமேல நாங்க வாழ்ந்துட்டோம், இனிமே நாங்க செத்து போய் என் பிள்ளைங்க வாழ்ட்டுன்ற ஒரு சூழ்நிலைக்கு இப்ப மக்கள் தயாரா இருக்காங்க. இவங்களை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இந்த அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுல தெல்ல தெளிவா நாங்க சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். முதல்ல ஏரி உள்வாயில் புறம்போக்குன்ற சர்க்கார் புறம்போக்கா மாத்தி ராய்த்து மனையாக மாற்றம் செய்து பாரத் ராஜீவ்காந்தி நகரில் வாழும் பொடி பொதுமக்களுக்கு பட்டா கொடுக்க சொன்னால அதை ஆர்டர் போடியா. முதல்ல ராய்த்து மனையாக மாற்றம், ஒரு அரசாங்க சொத்தை ராய்த்து மனையாக மாற்றம் செய்யறான ஏன் பண்றான்? மூணு விஷயத்துக்காக பண்ணும். ஒண்ணு அரசாங்க பயன்பாடு, ரெண்டாவது மக்கள் எங்கேயா காவா ஓரத்துல இருந்தாங்கன்னா, ஏதாவது ரோடு ஓரத்துல இருந்தாங்கன்னா அவங்க வீடு கட்டி கொடுக்கறதுக்காகவும் இல்ல அவங்களுக்கு ரெண்டு சென்ட் இடம் கொடுக்கறதுக்காக ஒதுக்கப்பட்ட இடம். அப்படி இருந்த இடத்த அங்க வாழ்கின்ற மக்களுக்கே அவங்க ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அந்த பட்டாவை கொடுக்க துப்பு இல்ல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஹைகோர்ட்ல ஒரு ஆர்டர் வாங்குறாங்க. இங்க இத்தனை வருஷம் இத்தனை மக்கள் வாழ்றாங்க, அவங்களுக்கு பட்டா கொடுங்கன்னு சொல்றாங்க. அந்த பட்டா அந்த கோர்ட் ஆர்டர் உபயோகப்படுத்த முடியல உங்களால. எங்கிட்ட இருக்குங்க கோர்ட் ஆர்டர் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எங்களுக்கு பட்டா கொடுக்க சொல்லி ஆர்டர் இருக்கு. யார் அந்த ஆர்டர் கொடுத்தது? இந்த கோர்ட்டு தானே கொடுத்தது, இந்த உயர் நீதிமன்றம் தானே கொடுத்தது. அப்ப அதுக்கு பட்டா கொடுக்காம இடிக்கிறது ஏன் வர? அப்ப இங்க இருக்கவெல்லாம் பாமரன், சும்மா கத்திட்டு போயிடுவான். அதை மட்டும் நினைக்காதீங்க.
இது எந்த எல்லைக்கு வேணாலும் போகும். ஒரே வேலை தாசில்தார் செய்ய வேண்டிய வேலை என்ன, ஆர்டிஓ செய்ய வேண்டிய வேலை என்னன்னு கேட்டா, நாங்க இருக்கிறது அரசாங்க இடம். ஆனா அந்த இடத்தை எங்களுக்கு மாத்தி கொடுக்க சொல்லி தொண்ணூத்தி ஆறுல எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டோம். அந்த ஆர்டர் உபயோகப்படுத்தாத காரணம் யாரு? அந்த ஆர்டர் யார் உபயோகப்படுத்தணும்? இன்னைக்கு நூறு பேர் வரீங்க, ஆயிரம் போலீஸை கொண்டு வந்து நிக்கிறீங்கல்ல, அன்னைக்கு யார் செஞ்சிருக்கணும்? அப்போ நாங்க ஒரு கலெக்டர் ஆபீஸ் போனா அங்க மதிக்கிறது இல்ல, அங்க வந்து கலெக்டர் இல்ல, போனா உடனே வீடு இடிச்சிருவோம். என்ன இதே கலெக்டர் கிட்ட இப்போ வந்திருக்க புது கலெக்டர்கிட்ட நேரடியா பார்த்து மனு கொடுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல சுந்தரவல்லின்னு ஒரு கலெக்டர் நம்ம Chennai யில இருந்தாங்க. மட்டும் Chennai யில உள்ள வந்தாங்க. அவங்க வரும்போது அந்த கலெக்டர்கிட்ட போய் கொடுக்குறோம், நாங்க இத்தனை மக்கள் இருக்கோம், நாங்க காணாம போயிட்டோம், எங்களை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கேட்கிறோம். அப்ப என்ன அர்த்தம்? அப்பவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எங்களுக்கு பட்டா கேட்டு அந்த கலெக்டர் கொடுத்துருக்கோம். அப்ப அந்த கலெக்டர் கொடுத்த மனுக்கு அப்புறம் கோர்ட்ல கேஸ் போடுறோம். யாரை கண்டவுண்ட் பண்றோம்?
எல்லாம் போறாங்க, ஏன் போறாங்க? எங்க போகாதீங்க,
ஏப்பா நீங்க ஏமா போறீங்க?
யாருமே போகாதீங்க, இங்கே உட்காருங்க, இங்கே இருங்க.
என்ன ரவுண்ட் பண்ணிக்கோ, வராதீங்க வராதீங்க. அவர் யாரு டிஸ்டர்ப்? வாரண்ட மட்டும் காட்டுங்க, வாரண்ட காட்டுங்க, வாரண்ட காட்டுங்க, வாரண்ட.
வழி விடு கொஞ்சம். அப்படியேப்பா பின்னாடி போங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணு, பின்னாடி எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. சரி, அவங்களுக்கு ஒண்ணு விட்டு நீ கொஞ்சம் இப்படி வெளியே ஸ்பேஸ் பண்ணுங்க, இடம் பண்ணுங்க.
அம்மா வழி விடு, அம்மா வழி விடுமா.
தள்ளு ஸ்டெப் பண்ணு.
ஐயோ கேட் போட்டாங்க.
இப்ப எங்க போய் பாய் இப்பதான் பாக்குறேன் பாயெல்லாம்.
ஆடுகள் காட்டுங்க.
காப்பி ஆர்டர் காப்பி காமிச்சதான் தெரியும்.
யார் மேல வந்திருக்கு பட்டா? அதை காட்டுங்க எங்களுக்கு முதல்ல. அதை காட்டாம இஷ்டத்துக்கு அளந்துட்டு போயிட்டு இருக்காருங்க. என்னதான் கேட்கறதுக்கு ஆளு கூட
முதல்வர் ஐயா செய்ய விடுவாரா அந்த மாதிரிலாம்? அவர் தான் வந்து பார்த்து ஓட்டு வாங்கி போனார். அவர் பார்த்தா செய்வா செய்ய விடுவாரா அவரு?
ஸ்டாலின் அப்பா
ஸ்டாலின் அப்பா வர வரட்டும், அவர் உதயநிதி வரட்டும், அவர் தொகுதி தானே, அவர் தான் ஜெயிக்க வச்சாங்களா?
நின்னு பேசுவார்ல,
அவருக்காக ஓட்டு போட்டோம்ல, சொல்லு பார்க்கலாம். அவர் ஏன் வரல? சரி வரலையே, அவரு எதுக்கு வரல?
காலி பண்றோம்.
வரலாம் இல்லை, இவ்வளோ ஜனம் இருக்குது, இவ்வளோ ஓட்டு இருக்குது, எல்லாம் வந்தா தானே.
ஊருக்கு முதல்வர் அம்மா, முதல்வர் அம்மா அம்மா வந்தாங்க, முதல்வரோட அம்மா வந்தாங்க.
ஆ ஏய்,
நாங்க பட்டா தரோன்ட்டு
முன்னாடி
எவ்வளோ போராட்டம் பண்ணோம்.
வந்தாதான் நாங்க இந்த இடத்த விட்டு ஜெயிக்க வச்சு
அவர் போட்டு ஜெயிக்க வச்சல, ஜெயிக்க வச்சு அம்மா வந்து சொன்னாங்க, நாங்கள் மீட்டிங் போட்டு அம்மா வந்து மீட்டிங் போட்டு நாங்கள் பட்டா வாங்கி தரோன்னு சொன்னாங்க.
ஒரு ஆள் பேசு. அம்மா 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 ஒவ்வொரு ஆளாக பேசுங்க. அம்மா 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 ஒவ்வொரு ஆளாக பேசுங்க, அப்போ தான் கேட்கு.
முன்ன நின்னு போராடும்.
மீட்டிங் போட்டு அந்த அம்மா சொன்னாங்க, நாங்கள் இந்த ஊருக்கு பட்டா வாங்கி தரோன்ட்டு ஜெயிக்க வச்சோம்.
வந்து நிக்கணும்.
சொல்லிட்டு தான் போனாங்க அந்த அம்மா.
ஏன் அந்த அம்மா வந்தாங்களா? ஒரு பேசிட்டு போனாங்க.
சரிம்மா? முக ஸ்டாலின் முக ஸ்டாலின் வந்து கொடுத்துட்டு போனாங்க.
துர்கா ஸ்டாலின் வந்து சொன்ன வார்த்தை பட்டா பட்டா வாங்கி தரேன்.
முக ஸ்டாலின் வந்து சொன்னாங்க, நாங்கள் பட்டா வாங்கி தரோம், ஓட்டு போடுங்க, நாங்கள் நாங்கள் போடுறோம், நாங்கள் போடுறோம், நாங்கள் ஓட்டு, நாங்கள் போட்டோம் ஓட்டு.
இந்த இடத்த எதுக்காக அளக்குறாங்க? நாங்க ஓட்டு போட்டு அவர் ஜெயிக்க வச்சிருக்கோம்.
சொல்லு, வெளியே போக மாட்டோம்.
அவர் வராம நாங்க இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டோம்.
அவர் வச்சாரு, அவர் வச்சாரு, எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுத்தோம்.
அவர் வந்தாதான் நாங்க போவோம்.
ஐயா வரட்டும், ஸ்டாலின் ஐயா வரட்டும்,
அவ்வளோ போராட்டம் இவ்வளவு போராட்டம் ஒரு நாள் அவர் வந்து இந்த இடத்த பார்க்கல.
அம்மா அம்மா ஒருத்தரை பேசினா கேட்கு, எனக்கு குறுக்கு பேசினா கேட்கு.
அவர் வரட்டும், அவர் வந்தா நாங்க பேசுறோம்.
பார்க்கவே மாட்டாரு. உதயநிதி வரட்டும், ஸ்டாலின் வரட்டும், ஆமா, நியாயம் வரட்டும், நியாயம் போடட்டும்.
நியாயம் தீர்ப்பார்ல, தெரியும். அவர் வரட்டும்.
ஓ ஒவ்வொரு இடத்துல பேசுங்க தானே.
ஆஹ் இப்போ வந்து பேசுறாரு
ஸ்டாலின் ஐயா வரட்டும், ஸ்டாலின் ஐயா வரட்டும், உதயநிதி வரட்டும்.
ஆமா, அவர் வராம நாங்க போக மாட்டோம். அவர் வரணும்.
வராத நாங்க போக மாட்டோம். அவருக்கு தான் நாங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோம்.
அவர் வந்தாதான் நாங்க போவோம். வந்து இங்க பேசுனாங்க, பேட்டி போட்டாங்க.
அவருக்கு தான் நாங்க ஓட்டு போட்டோம். ஆமா, அம்மா சொன்னாங்க, நாங்க ஜெயிக்க வைக்கிறோம், இல்ல ஜெயிக்க வச்சோம், ஓட்டு போடுறோம்.
இந்த இடத்துக்கு நாங்க பட்டா வாங்கி தரோம்னு சொன்னாங்க. எல்லா எல்லா ப்ரூஃபும் என்கிட்ட இருக்கு.
நாங்க சொன்னாங்க, அம்மா வரட்டும், ஐயா வரட்டும்.
இவ்வளவு ஓட்டு இருக்கு. இந்த மக்கள் இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. எப்படி அவங்க ஓட்டு கேட்டு வருவாங்க? ஆ? முதல்வரோட தொகுதி இது. இந்த மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. முதல்வர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? இந்த மக்கள் வந்து கஷ்டப்படுவாங்கன்னு விட்டுட்டீங்களா? எவ்வளவு மக்கள் வந்து ஏழை ஜனங்க எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
அவரே இப்படி பண்ணலாமா?
ஆ, எல்லாருக்கும் ஆபரேஷன் பண்ணி குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு வசதி இல்லாம இருக்கும்.
அவரே இப்படி பண்ணலாமா?
ஓட்டு கேட்டு வராங்க. அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனைக்கு வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க. முதல்வர் இதெல்லாம் பார்க்கலையா?
நேத்து கூட கிடையாது, திடீர்னு வந்து ஆர்டர் காப்பி.
எவ்வளவு பிரச்சனைகள் அவர் ஒரு நாளைக்கு ஃபேஸ் பண்றாரு, இதெல்லாம் அவர் பார்க்கலையா? துர்கா ஸ்டாலின் மேடம் வந்து எங்க ஏரியால வந்து பேட்டி போட்டு எங்களுக்கு பட்டா வாங்கி தரேன்னு அவங்க அஷூரன்ஸ் கொடுத்துட்டு போனாங்க.
அந்த அம்மா கொடுத்தாங்க, கொடுத்தா தரோம்,
அதுக்கப்புறம் யாருமே வந்து எட்டி பார்க்கல. எங்க போனாங்க?
ஒரு கவுன்சில் வரலங்க இது வரையும் இந்த
ஓட்டு நாங்க போட்டோம்.
மக்களுக்காக தானே அரசு இருக்கு.
ஒரு கவுன்சில் வரல.
அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு சொல்லுங்க?
எவ்வளவு
எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க ஜனங்க. முதல்வர் இதெல்லாம் பார்க்காம என்ன பண்ணிட்டு இருக்காரு சொல்லுங்க? மக்களுக்காக தானே அரசாங்கம் இருக்கு. அரசாங்கம் எங்க போயிருக்கு இன்னைக்கு சொல்லுங்க?
ஆ, எதுக்கு நாங்க எதுக்கு போவோம்?
ஒரு ஒரு நாளும் கூலி கூலி வேலை பண்ணி மக்கள் போச்சுட்டு இருக்காங்க.
வசதி வாய்ப்பால வாழுறோம்.
இவ்வளவு கஷ்டப்படுத்திட்டு இருந்தா அந்த ஏழை மக்கள் எங்க போவாங்க சொல்லுங்க?
இருக்கிற அதானே இருக்கப்பட்ட வசதியானவங்க இல்லாதவங்கள அப்படியே தலைவராங்க பணத்துல சொல்லி பார்க்கலாம்.
கவர்மெண்டோட பணம் எங்க போகுது?
இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போவாங்க, வீடு இடிக்க போனா எங்கெங்க போவாங்க? இவ்வளவு ஜனம் எங்க போவாங்க? ஓட்டு கேட்டு வரும்போது எங்க போனீங்க? நாங்க கேக்குறோம், சொல்லுங்க. இவ்வளவு ஜனம் எங்க போவாங்க வீடு இல்லாம?
ஒரு கலெக்டர் ஆபீஸ்ல போயிட்டு மனு கொடுக்குறாங்க.
அவங்க லைஃப் என்ன ஆகுறது?
ஒரு மனு கொடுக்குற இடத்துல இந்த இடத்துல டேமேஜ் ஆயிடுச்சு இல்ல, மெட்ரோ வாட்டர் இல்ல, அது இல்ல சொல்லி பேப்பர்ல போடுறாங்க. ஆனா கொடுத்த மனு வந்து எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லைங்க, இந்த மாதிரி திடீர்னு வந்து இடிக்க வந்துட்டாங்க, திடீர்னு வந்து இடிக்க வந்ததுனால நாங்க வந்துக்கிறோம் சொன்னதுக்கு அதை மாத்தி இந்த பாருங்க போன்ல போட்டுருக்காங்க பாருங்க, போன்ல.
இவ்வளவு மக்கள் வந்து தலைமைச் செயலகத்துக்கு வந்து இருங்க இருங்க தலைமைச் செயலகத்துக்கு வந்து இவ்வளவு மக்கள் எதுக்கு போனாங்க?
அதான் அந்த மாதிரி வேஸ்ட் விடு. ஒரு
பட்டா வழங்க கோரி போயிருக்காங்க. ஆனா நியூஸ்ல என்ன கொடுத்திருக்காங்க? அடிப்படை வசதிகள் இல்லைன்னா நாங்க போயிருக்கோம் சொல்லுங்க. இப்படி தப்பா வந்து வ- வதந்தி பரப்பிக்கிட்டு இருந்தா மக்கள் எங்க போவாங்க சொல்லுங்க? எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும் சார். நாங்க
சார் சார் நாங்க வந்து செத்துடுறோம். உங்க கொள்ளைங்க நீங்க நூறு வருஷம் நல்லா இருங்க, சரிங்களா? ஆனா எங்களை வந்து நீங்களே கருணை கொலை பண்றீங்க, அவ்வளவுதான். நீங்க நல்லா இருங்க, அவ்வளவுதான் சொல்றேன். எங்களுக்கு அது போதும். எங்க ஆத்மா வந்து சாந்தி அடைஞ்சிடும். நீங்க நல்லா இருந்தாலே எங்க ஆத்மா சாந்தி அடைஞ்சிடும், சரிங்களா? நாங்க உங்களுக்காக நாங்க எங்க உயிரை தியாகம் கொடுக்குறோம். எங்க கருணை கொலை பண்றீங்க. நாங்க ஆ- ஆவியா வந்து உங்களை நல்லா பாத்துக்கிறோம். எல்லாரையும், எல்லா கவர்மெண்ட் அதிகாரியும் ஜட்ஜி எல்லாரையும் நல்லா பாத்துக்கிறோம்.
இல்லையா எல்லாம் விசாரிச்சு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு தான் இதை ந- நடத்துவாங்க. இது உடனே செய்யக்கூடியது கிடையாது. ஒரு குடும்பமா இருக்கு, எத்தனை குடும்பம் இருக்கு, எத்தனை குடும்பங்கள் அழியுது, எத்தனை உயிர்கள் போகும். அதெல்லாம் ஏன் நினைச்சு பார்க்க மாட்டாங்க? காலேஜ் பள்ளிக்கூடம் எல்லாம் வம்பா போகுது. இந்த ஊரை விட்டு போகணும்னு அவங்களுக்கு சட்டம் சொல்லியிருக்காங்களா? இந்த இடத்த விட்டு போகணும்னு செய்தாங்களா? எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணுதாங்க?
அவங்க தான் சொன்னது. கோயிலாண்ட வந்து இதே மாதிரி நீங்கள் எப்படி அது மாதிரி உங்களுக்கு எல்லாம் நான் பட்டா ரெடி பண்ணி தரேன்னு சொன்னாங்க. எதை பேசல சொன்னாங்க? சொன்னாங்களா இல்லையா? கேளுங்க, அதான் கேள்வி.
வாரண்ட் ஆளு இல்லை உள்ள.
வாரண்ட்ல உங்க பேர் எல்லாம் அப்ப நீங்க எப்படி வந்து த- தப்பு பண்றீங்க?
ஏன் நான் இல்லைங்க, இருக்கிறவங்க இருக்காங்களான்னு பாருங்க.
இருக்கிற வர சொல்லுங்க, இருக்கிற வந்து கேட்க சொல்லுங்க.
முதல்ல வாரண்ட்ல இருக்கவங்க உள்ள இருக்காங்களான்னு பாருங்க சொல்லுங்க.
இல்ல பார்ட்டி கேட்க பார்ட்டி சொல்லுங்க. வாரண்ட் கேக்குறேன் இல்ல இல்லப்பா, இவரு வாரண்ட் கேக்குறா ரைட்ஸ். ஏங்க சார் ஒரு நிமிஷம், நீங்க வாரண்ட் கேக்குறீங்களா? உங்க வாரண்ட் நீங்க பாத்தீங்கன்னா உங்க பேரை சொல்லுங்க, வாரண்ட் காட்ட சொல்றோம். இல்ல பார்ட்டி வர சொல்லுங்க, பார்ட்டி வர சொல்லுங்க.
ஏன் நான்
நீங்க சும்மா நின்னு எப்படி பண்றீங்க? அது அது தப்பு இல்லையா? அது
தப்புதான், நீங்க அளக்க வர்றது தப்பு. எங்களை பொறுத்த வரைக்கும் என் பேர் இருக்கு
நீங்க வாரண்ட் கேக்குறாலும் உங்க வாரண்ட்ல உங்க பேரு கேட்க சொல்லுங்க. உங்களுக்கு அகேன்ஸ்டா பேரு இருக்கு, அப்புறம் எப்படி சொல்ல முடியும் நீங்க? அது எப்படி நீங்க சொல்ல முடியும்?
பாருங்க. நீங்க அளக்க முடியாது, நீங்க டைம்லாம் கிடையாது, நீங்க பாத்துக்க.
சார் இங்க பாருங்க, மறுபடியும் சொல்றேன், பத்து நிமிஷம் பேசி முடிவு பண்ணுங்க. அளக்க விட்றீங்களா முடியலையா நீங்க சொல்லுங்க, நான் அதை நாங்க செய்யறோம். அது சொல்லுங்க.
அண்ணா வாங்க.
ராமே
ராவணா
ராமே அங்க போய் பேசுங்க.
ஆ, அதான் அங்க பேசிட்டு வராங்க, அங்க பேசுவோம்.
வர சொல்லி பேசுங்க.
இப்போ ஆர்கனைஸ் பண்ணிடுறேன் சார்.
இல்ல சார், அது அங்க ஆர்கனைஸ் பண்ணிடுறோம்.
ஒரு டூ மினிட்ஸ் டைம் கொடுங்க சார்.
ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஆளுக்கும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுங்க.
ஒரு டூ மினிட்ஸ் எல்லாரும் ஆர்கனைஸ் பண்ணிடுறேன் சார். டூ மினிட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்க, எப்படி நில்லுங்க, எப்படி.
அந்த அஞ்சு பேர் ஆர்கனைஸ் பண்ணிடுறோம். அவ்வளவுதான். அது கொடுக்க மக்கள்லாம் தயாரா இருக்காங்க. அதை கேட்டுங்க. அஞ்சு மாசம் இல்ல, இல்ல லோன் அதுக்குள்ள போட்டு லோன் அது பேசிக்கலாம். அது ரிட்டர்ன்ல எழுதி. சரி, ஓகே அண்ணா, ஓகேவா அண்ணா? எல்லாருக்கும் ஓகேவா? ரிட்டர்ன்ல கொடுங்க. ஆ, ரிட்டர்ன் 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 ரிட்டர்ன். ஆ சரியா? சரி, நீங்க சொல்றது மக்கள் அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆ சரி, மக்கள் அந்த பார்ட்டி சம்பந்தப்பட்டவர் பார்ட்டி வந்து பார்ட்டி வந்து பார்ட்டி வரதுக்கு அப்புறம் தான் அளப்பாங்க. பார்ட்டி இங்கதான் இருக்காங்க, சம்பந்தப்பட்ட இங்கதான் இருக்காங்க. இல்ல இல்ல, இது பேசி முடிவு பண்ணிட்டாங்க. ஓகே பண்ணியாச்சு. அவரை கூப்பிட்டு அவர் ரிட்டர்ன் ரிட்டர்ன். இல்ல இல்ல வேணாம், அளக்க வேணாம், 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 இல்ல வேணாம், இல்ல வேணாம். அந்த மேட்டர் விட்டுருவோம், அந்த மேட்டர் விட்டுருவோம். அது நம்ம அப்புறம் பேசிக்கலாம். ஆமா, அதான் முடிவு. அண்ணா, ஊர் முடிவு, அவங்க பார்த்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். அண்ணா அண்ணா நல்லா அண்ணா எல்லாரும் ஏற்றி பண்ணலாம். அப்புறம் யாராவது நம்ம பிள்ளைய ரிட்டர்ன்ல எழுதுங்க. எழுத்து போடுவோம், எழுத்து போடுவோம் அண்ணா, எழுத்து போடுவோம். அவங்க இது எங்களோட கோரிக்கை சார். ஆ, எங்களோட கோரிக்கை. இல்லை, எங்களோட கோரிக்கை அவங்ககிட்ட கொண்டு போவோம், கொண்டு போங்க. கொண்டு போனோடனே அடுத்த நிமிஷமே எல்லாத்தையும் கலைய சொல்லிடுறேன். ஆ கேட்குறேங்க, அடுத்த நிமிஷமே கேளு. ஏன்னா அவர் கொடுத்த அஷூரன்ஸ் அந்த டைமை மக்கள்கிட்ட கேட்டு நாங்கள் இப்போ சொல்லிடுறோம்.
மூர்த்தி சரி, மத்தவங்களாம் கொஞ்சம் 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 ஃப்ரீயா நில்லுங்க, கொஞ்சம் ஃப்ரீயா நில்லுங்க.
ஓகே அக்கா, மக்கள் ஓகேல. அப்புறம் நடுவில் யாரும் எங்களை கேட்காம பண்ணி பண்ணுங்க. ஏன்னா ஊர் பெரியவங்க எடுத்துருக்காங்க முடிவு. சரியா? லேடிஸ் ஒருத்தர் வர சொல்லுங்க. அந்த அம்மா பச்சை போட்டு வச்சிருந்தாங்க ஒரு அம்மா. அக்கா.
இல்லை, நாங்கள் வந்து ஒத்துக்கிட்டோம், உங்ககிட்ட சரண்டர் ஆகிட்டோம், சரியா? பணம் அவங்க கொடுக்குறது நாங்கள் ரெடி ஆகிட்டோம். உங்ககிட்ட வந்து நாங்கள் பணம் தரமாட்டோம் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. எங்களுக்கு டைம் கொடுங்கன்னு கேட்டோம். அந்த டைம் நீங்கள் வந்து ஒரு ஒரு மாதம் எங்களுக்கு டைம் கொடுத்துருக்கீங்க. அதுக்குள்ள நாங்கள் பேசணும். ஒரு சில பேச்சுவார்த்தை நடத்தாமல் எடுத்தோடனே எல்லாம் எடுத்தோம் கவுத்தோன்னு செஞ்சிட முடியாது. அதனால என்ன பண்ணி இப்போ நீங்கள் அளக்குறேன்றீங்களே, நீங்கள் அளங்க. எங்களுக்கு இந்த ரேட்டுக்கு நான் உங்ககிட்ட கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு லெட்டர் ஒன்று உங்களுக்கு கை கைப்பட கொடுத்துட்டு நீங்கள் அளந்துங்க. இல்லை பாய், நீங்கள் கொடுக்க முடிவு பண்ணிட்டீங்களா பாய்?
அளவு எடுக்கட்டுங்க.
அது எப்படி நீங்க தான் கொடுக்க
அவங்கள அலோவ் பண்ணுங்க சார். முதல்ல வந்துட்டு அவங்கள அலோவ் பண்ணுங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸர் அலோவ் பண்ணுங்க.
நான் உங்ககிட்ட உத்தரவாதம் கொடுக்கணும்ல.
இல்ல இல்ல, உத்தரவாதம் அவர் தராருல, முதல்ல அளக்கட்டும்.
அவரு ஒரு
அளக்கத்தானே போறாங்க. சொல்றத கேளுங்க ஜி.
வந்து எங்களுக்கு எல்லாரும் நல்லது பண்ணுகின்ற ஒரு காம்பியாக உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. வரும் தேர்தலிலும் நீங்க தந்தை ஸ்தானத்துல இருந்து நீங்க அவங்களை காப்பாத்தணும்னு அவங்க நினைக்கிறாங்க. தயவு செய்து இங்க இருக்க ஏழை மக்களோட கண்ணீர் கம்பளை தயவு செய்து பாருங்க. இங்க வந்து பாருங்க, எல்லாருமே வறுமை கோட்டு கீழே உள்ள மக்கள். அன்னன்னைக்கு வேலைக்கு போனாதான் அவங்களுக்கு சாப்பாடு என்ற நிலைமையில இருக்க மக்கள். நீங்க வந்து பாருங்க, ஏசி ரூம்ல உட்காந்து இந்த இடத்துக்கு சொந்தம் கொண்டாடும் உரிமையாளர் போல ஏசி ரூம்ல உட்காந்து கொண்டோ பெஞ்ச் கார்ல போயிட்டே இருக்க மக்கள் கிடையாது. எல்லாருமே சைக்கிள்ல கூலி வேலைக்கு போற மக்கள் தான் இங்க இருக்காங்க. அவர்களோட கண்ணீரை துடைப்பது முதல்வரோட கடமை. கண்டிப்பா இந்த இடம் அவங்களுக்கு சேரும் நினைக்கிறேன். இல்லைன்னா இந்த பகுதி மக்களோட சேர்ந்து உயிரை கொடுத்தாவது இந்த இடத்தை அவங்களுக்கு மீட்டு கொடுப்போம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.